இப்போ ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. அதாவது விஜய் அவர்கள் கண்ணு முன்னாடியே பவுன்சர்கள் விஜய் ரசிகரை ஒரு 10 அடி பள்ளத்தில் அவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக தூக்கி வீசுகிறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு தான் பார்க்கணும் போல். நேற்று மதுரையில் விஜய் வந்து ஒரு மாநாடு நடத்தியிருந்தார். அந்த மாநாட்டுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வந்திருந்தது. அதில் நிறைய ரசிகர்கள் வந்து விஜயை பார்க்கணும், விஜயை தொடணும், விஜயை ஹக் பண்ணணும் அப்படின்னு முண்டி அடித்ததை பார்க்க முடிஞ்சுது. அதில் ஒரு ரசிகர் வந்து அந்த கம்பி மேலே ஏறி விஜயை டச் பண்ணிடலாம் அல்லது விஜய்கிட்ட நெருங்கிடலாம் அப்படின்னு அவர் வந்து எதிர்பார்த்து ஏறி இருக்கார். விஜயை சுற்றி தான் 10-15 பவுன்சர் நிற்கிறானுங்களே, அவனுங்களை தாண்டி போக முடியுமான்னு இவன் முதல்ல யோசிக்கணும். சரி, இவன் ஏதோ அறிவில்லாமல் மேலே ஏறிட்டான்னாலுமே அவனுங்க பிடிச்சி அப்படி தள்ளுறானுங்க. 10 அடி பள்ளத்தில் அவனுங்க பாட்டுக்கு தூக்கி வீசுகிறானுங்க. ஏன்டா ஏதாவது தலையில் கிளையில் அடிபட்டாலோ அல்லது கை கால் முறிஞ்சாலோ நீங்களாக வந்து பார்ப்பீங்க. இத்தனைக்கும் விஜய் அதில் தான் போகிறாரு. அதை கவனிக்காத மாதிரியே போகிறாராமா. பக்கத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையே கவனிக்காதவர் தமிழ்நாட்டு பிரச்சனைகளை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்கள் பிரச்சனைகளையும் பார்த்து இவர் வந்து அப்படியே தீர்த்து வச்சுருவாரோ? 10-15 பவுன்சர் எதுக்கு வச்சுருக்காரு? சரி, இவர் சினிமா நடிகராக மட்டுமே இருந்தால் நம்ம இதை கேட்க போகிறதே இல்லை. ஏன்னா சினிமா நடிகர் அப்படிங்கும்போது அவங்களுக்கும் மக்களுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது அந்த படம் பார்க்குறது மட்டும்தான். மற்றபடி அவங்க நினச்சா பார்க்கலாம், நினச்சா விட்டுறலாம், அது வந்து அவங்களோட விருப்பம். பட் அரசியலுக்கு அப்படின்னு வந்த பிறகு அவங்க வந்து ஒரு பொதுமக்களில் ஒருத்தராக இருந்தால் மட்டும்தான் அரசியலில் மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செய்ய முடியும். சும்மா நான் வந்து பனையூர்லேயே இருப்பேன், நான் இந்த மாதிரி மீட்டிங் போட்டாலும் யாரையும் நெருங்க விட மாட்டேன், யாரும் என் பக்கத்தில் வரக்கூடாது, அதுக்காக நான் வந்து கிரில் கேட்டில் கிரீஸ்லாம் தடவுவேன், யாரும் ஏறி என்னைய வந்து டச் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும்? எதுக்கு இந்த மாதிரி மீட்டிங் போடணும்? அதுவும் வெயிலுக்குள்ளே அத்தனை பேர் மயக்கம் போட்டிருக்காங்க. மீட்டிங் என்ன ஈவினிங் வச்சா நடத்த முடியாதா? ஒரு 4 மணி 5 மணிக்கு மேலே வைக்க வேண்டியதானே? இல்லை ஒரு 6 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 10 மணிக்கு முடிக்கிற மாதிரி முடிக்க வேண்டியதானே? ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டாங்களாம். வெயிலுக்குள்ளே இவங்க வந்து எப்படி செத்தாலும் பரவாயில்ல, 2 பேர் உயிரிழந்திருக்காங்க மயக்கம் போட்டு வெயில் தாங்காமல். போன தடவை மாநாடு நடத்தினப்பவும் அதே மாதிரி சில உயிரிழப்புகள்லாம் நடந்தது. இவர் கட்சி ஆரம்பித்ததுக்கு இவங்க தொண்டர்கள்லாம் நிறைய பேர் வந்து உயிர் தியாகம் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சமாவது ரசிகர்கள் மேலே தொண்டர்கள் மேலே அக்கறை உள்ளவராக இருந்தால் என்ன பண்ணணும்? மாநாடு மதிய நேரத்தில் வேண்டாம், ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது, எல்லாம் மயக்கம் போடுறாங்க, நம்ம ஈவினிங் மாதிரி வச்சுக்கலாம், அதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி பண்ணணும். அதே போல் ரசிகர்கள்ட்டையும் சரி பொதுமக்கள்கிட்டையும் சரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்ரோச் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா எடுத்த உடனே எல்லாம் அப்படி தான் கூட்டம் கூடுவாங்க, நிறைய முரண்பாடுகள்லாம் வரும். அதெல்லாம் இயற்கையான விஷயந்தான். ஏன்னா ஒரு நடிகரை பார்க்குறதுக்கு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனால் ரெகுலராக அவங்க வந்துகிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து பார்த்து மக்களுக்கும் போர் அடிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த கூட்டம் வராது. அப்போ வந்து அப்படி தான் பழகணும். இவங்க என்னை சுற்றி 10-15 பவுன்சர் இருப்பாங்க, என்னைய வந்து யாரும் பார்க்க முடியாது, பேச முடியாது அப்படின்னு இருக்கவங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும்? வரும் காலங்களில் எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசி பழகுனாருன்னா அவர் வந்து அரசியலுக்கு ஃபிட் ஆவார், இல்லை அன்ஃபிட்டு தான். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து மக்கள்கிட்டலாம் சகஜமாக பேசி பழகுற மாதிரிலாம் தெரியலை. ஆனால் கொள்கை தலைவராக காமராஜரை வச்சுருக்காரு. காமராஜர் மக்கள்கிட்ட எப்படி பழகுனார் இதெல்லாமே அவருக்கு தெரியுமா என்னென்னு தெரில. சரி பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்க, இன்னும் என்னென்ன கோமாளித்தனங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.